உயிர்த்தெழுதலினால் மரணத்தை பரிகரிச்சதுனால ஜீவனையும் அழியா வாழ்வையும் நமக்கு சுவிசேஷத்தினால் வெளியரங்கமாக்கி இருக்கிறார். இது ஒரு பக்கம். இப்ப எனக்கு சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் செய்தி என்ன? அதுதான் பல செய்திகள் நமக்கு தெரிந்தாலும் இதுதான் அதுல மையம். முதலாவது அவர் சொன்ன உயிர்த்தெழுதலின் செய்தி எதா இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவர் உயிரோட எழும்பணும்னு பேசின முத வார்த்தை தான் உயிர்த்தெழுதலின் செய்தி. முத வார்த்தையின் மையம் யோவான் 20:17.
நீ என் சகோதரரிடத்திற்கு போய், நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லு.
எதை சொல்ல சொல்றாரு?
என் பிதாவினிடத்திற்கும்
அப்புறம்
உங்கள் பிதாவினிடத்துக்கும்,
என் தேவனிடத்துக்கும் உங்கள் தேவனிடத்துக்கும் சொன்னவர் அவங்க கிட்ட ஏன் சொல்ல சொல்றாரு?
உங்கள் தேவனிடத்துக்கும்.
அவங்கள அவரை யாரா பாக்குறாரு? அவங்கள உரிமை பாராட்டி ஒரு வேர்ட் சொல்றாரு, என் சகோதரனிடத்துல போய் சொல்லு.
சகோதரர்.
இயேசு உயிரோட எழுந்தோனையே சொன்ன வார்த்தை என் சகோதரர். அவர் போயிட்டு இப்படி சொல்லல, நீ போயிட்டு என் வேலைக்காரனிடத்துல சொல்லு, என் ஊழியக்காரனிடத்துல சொல்லு, இன்னும் சொல்ல போனா என் நண்பனிடத்துல சொல்லு, அப்படி சொல்லலைங்க. மாறாக எப்படி தெரியுமா சொல்றாரு? My brothers, என் சகோதரர் இடத்துல சொல்லு. அந்த இடத்துல வந்திருக்கிற கிரேக்க வேர்டு என்னன்னா ஹெடல்பஸ். ஹெடல்பஸ்னா அந்த தண்டுல முளைச்சிருக்கிற மகரந்தங்கள் ஒரே பூல. இப்ப இதுல வந்து எல்லாமே ஒரே டிஎன்ஏ, உதாரணத்துக்கு ஒரே கல்ச்சர், ஒரே ஹார்ட். இப்ப இந்த ஒரு பூல இருந்து, இந்த ஆதாரத்தில் இருந்து வந்ததுதான் இந்த மகரந்தங்கள் எல்லாம். இப்ப இந்த மகரந்தங்கள்லாம் நிறத்திலும் ஒரே மாதிரி, குணத்திலும் ஒரே மாதிரி, தனித்துவமா இருந்தாலும் எல்லாத்துக்குள்ளேயும் குமாரத்துவம் இருக்கு. இதெல்லாம் ஒரே தாயின் பிள்ளையின் மாதிரி ஒரே குடும்பம், ஒன் ஃபேமிலி. இதெல்லாமே பிரதர்ஸ். இயேசு சொல்றாரு, என் சகோதரன்னு சொல்லும் போது இந்த அர்த்தத்துலதான் சொல்றேன், நாங்கெல்லாம் ஒரே இனம், ஒரே குடும்பம், நமக்கு ஒரே அப்பா இருக்காரு, அவர்தான் நமக்கு தேவன். என் அப்பா தான் உங்க அப்பா, நான் முன்னாடி யோசிப்பேன், சொல்லலாம்ல, நம்ம அப்பா கிட்ட போறோம்னு சொல்லலாம் இல்ல, இல்ல நமக்கு அத தெளிவுபடுத்தி சொல்றாரு, என் பிதாவினிடத்திலும், அந்த பிதாதான் உங்க பிதா, அந்த பிதாவினிடத்திலும், என் பிதாதான் உங்க பிதா என்பதற்காக, என் தேவன் தான் உங்க தேவன் என்பதற்காக அந்த வார்த்தையை சொல்றாரு. இதுக்கு பேர் தான் அடல்பஸ். இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு சொல்றாரு, என் சகோதரர்களிடத்துல போயிட்டு என்ன பண்ணுங்க சொல்லு, நாம இனி வேறு வேறு அல்ல, நாமெல்லாம் ஒரே குடும்பம், ஒரே இனம். என்ன அந்த நற்செய்தினா, RESURRECTION செய்தியே என்ன அப்படின்னா, என் சகோதரர்கிட்ட போயிட்டு நீ ஒரு செய்தி சொல்லணும் என்னன்னா, நமக்கெல்லாம் ஒரே பிதா இருக்காரு, அவர்தான் நம்முடைய மூத்த அண்ணன். இளையகுமாரன் சம்பவத்துல மூத்த அண்ணன் ரொம்ப வைராக்கியம் கொண்டு வெறுப்பு கொண்டு இளையவன் வீட்டுக்கு வந்தோன்னு கூட ஏன்டா அவன் வீட்டுக்கு வந்தான் அப்படின்னு அவனை புறக்கணித்து, அவனே வீட்டுக்குள்ள வந்தால் இவன் வராம வெறுப்போடு இருந்தான். ஆனா நம்ம அண்ணன் இளையகுமாரராகிய நாம அப்பாவை விட்டு தூரமா போனாலும் நம்ம இருக்கிற இடத்துக்கு வந்து நம்மள அப்பா வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த பார்ட்டியை ஒழுங்கு பண்ணி அப்பா மூத்த சகோதரன் இளையகுமாரனாகிய நாம ஒரே குடும்பமாய் உணரச் செய்கிற மூத்த அண்ணன். அந்த மூத்த அண்ணன் படி அல்ல, அது லா, லீகல், ரிலிஜியஸ் லா இருந்தா இப்படிதான் மூத்த அண்ணன் இருக்கணும்னு நமக்காக மரித்து உயிரோடு எழும்பி அப்பாவோடு இளையகுமாரன் வீட்டுக்கு வந்தோன்னு அவங்க அப்பா என்ன கொடுக்குறாரு? மோதிரமும் பாதரட்சை அங்கி. இயேசு உயிரோடு எழும்புறதுனால இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த அங்கி போடப்பட்டிருக்கோ, எந்த பாதரட்சை போடப்பட்டிருக்கோ, எந்த மோதிரம் போடப்பட்டிருக்கோ, அதுதான் வேதம் சொல்லுது. உன்னதங்களில கிறிஸ்து இயேசுவுக்குள்ள சகலவித ஆசீர்வாதத்தினால் அதே ஆசீர்வாதம். என் சகோதரன் சொல்லும் போது நாங்க எல்லாருமே ஒரே ஆதாரத்திலிருந்து தோன்றினவர்கள், ஒரே அஸ்திபாரம் நமக்கு உண்டு. ஆகவே இந்த ஸ்கிரீனுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. இதை கேட்கிறவங்க எல்லாம் நம்ம எல்லாருக்கும் ஒரே அப்பா உண்டு. நாமெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள சகோதரர்களா இருக்கிறோம். Blessings. Shalom.